ஆண்டவரின் அருள்வாக்கு நம் வாழ்வின் செல்வாக்கு.
வாசிக்கப்பட்ட நற்செய்தியிலே முடக்குவாதக்காரன் நகரக்கூட முடியாமல் ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு செல்ல வேண்டுமானால் மற்றவர்களுடைய உதவி அவனுக்கு தேவை. இவ்வாறு உடலாலும் உள்ளத்தாலும் முடக்குவாதத்தால் முடங்கி போயிருக்கின்ற இந்த மனிதனுக்கு சமுதாயத்திலிருந்து 4 பேர் வருகிறார்கள், உதவி செய்கின்றார்கள். எந்த விதமான உதவி? அவன் குணமடைய வேண்டும் என்று தங்களுடைய தோளிலே சுமந்து கொண்டு தடைகள் வந்தாலும் அதை தாண்டி கூரை மீது ஏறி அவனை இறக்குகின்றார்கள். அவன் மீது இருக்கின்ற ஒரு கரிசனம், இவனும் நலமாக இருக்க வேண்டும். ஆனால் இப்படிப்பட்ட சமுதாய பணியானது முழுமையானது ஆவது கிடையாது என்பதை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு இன்று சுட்டி காட்டுகின்றார். உன்னுடைய சமுதாய பணியிலே ஒரு சமய பணி இருக்க வேண்டும். நீ இறைவனை கொண்டிருக்கின்றாய், இந்த சகோதரனும் இறைவனை கொண்டிருக்கின்றார். எனவே அந்த வாழும் இறைவனை நாம் வெளிப்படுத்த வேண்டும். நேற்று தியானித்தோம் அல்லவா? தீய உள்ளத்தை கொண்டிருப்பவர்கள் வாழும் இறைவனை விட்டு விலகி போவர். இன்று இறைமகன் இயேசு கிறிஸ்து நமக்கு சொல்லுவது, நீ விலகி போகாமல் இருப்பதற்கு உன்னுடைய சமுதாய பணியிலே உன்னுடைய சமய பணி குடிகொண்டிருக்கட்டும். அப்பொழுதுதான் நீ இறைவனுடைய கருவியாக இருக்க முடியும், தடைகளை தாண்ட முடியும். அவ்வாறு இறக்கப்பட்ட மனிதனை பார்த்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, உன்னுடைய பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. இதுதான் சமுதாய சமயப்பணி. ஆண்டவர் அவன் செய்த பாவங்கள் குற்றங்கள் அனைத்தையும் மன்னிக்கின்றார். நமக்கு வேண்டாதவர்களாக இருக்கலாம், பகைவர்களாக இருக்கலாம், அல்லது நமக்கு எதிராக இருந்தவர்களாக இருக்கலாம். இருப்பினும் இந்த மனக்கசப்பை நீக்குவதற்கு அவர்களுடைய பாவங்களை மன்னியுங்கள், அவர்கள் பூர்ண குணம் அடைவார்கள் என்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நமக்கு கற்பிக்கின்றார். ஆனால் சமுதாய பணியோடு இருந்துவிட்டு முணுமுணுப்பு இருந்துபட்டு இவர் யார் மக்களுடைய பாவத்தை மன்னிக்கக்கூடியவர்? ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஒரு புதிய பாடத்தை நமக்கு கற்றுத்தருகின்றார். எது கடினமானது, எது சுலபமானது? உன்னது படுக்கையை எடுத்துக்கொண்டு போ என்பது சமுதாய பணி, நீ மற்றவர்களுக்கு செய்யக்கூடியது. ஆனால் உன்னுடைய சமய பணி மற்றவர்களுடைய பாவங்களை மன்னிக்கப்ப.
மற்றவர்களை அன்பு செய்வது, அவர்களுடைய தேவைகளை நிறைவு செய்வது சமய பணி. உன்னை போல் பிறனையும் நேசி என்று ஆண்டவர் நமக்கு ஒரு புதிய பாதையை ஏற்படுத்தி கொடுக்கின்றார். எனவே நம்முடைய இந்த விசுவாச பாதையிலே பயணிக்கின்ற போது சமய பணியும் இருக்க வேண்டும், சமுதாய பணியும் குடிகொண்டிருக்க வேண்டும். ஆனால் சாதாரணமாக என்ன செய்கின்றோம்? இந்த சமுதாய பணியை செய்கின்ற போது அல்லது தேவைப்படுவோர் நம்மை அண்டி வருகின்ற போது அவர்களை பார்த்து நம்முடைய விமர்சனங்களை கொடு. ஒழுங்கா புத்தியா படிச்சிருந்தா இதெல்லாம் உனக்கு தேவையா? அவர்களை குற்றுயிராக்குகின்றோம், அவமானப்படுத்துகின்றோம். நம்முடைய சொற்களாலும் இந்தா போ என்று முணுமுணுத்து கொண்டு கொடுப்பதை விட பேசாமல் இருப்பதே மேல். அவர்களை மேலும் மேலும் குற்றுயிராக்குவது இந்த சமய பணியிலிருந்து நாம் விடுபட்டு இருப்பது. ஏனென்றால் நம்முடைய உள்ளமும் தீய உள்ளமும் வாழும் இறைவனை விட்டு விலகி இருப்பதினால் நாம் மற்றவர்களை மன்னிக்க முடியாதவர்களாக இருக்கின்றோம். மற்றவர்களை நம்மவர்களாக ஏற்றுக்கொள்வதற்கு நாம் தயங்குகின்றோம். அவர்களுடைய பிரசன்னத்தால் நமக்கு ஏதாவது நிகழ்ந்து விடுமோ என்று அஞ்சுகின்றோம். ஆனால் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உன் வாழ்விலும் உன்னுடைய சகோதரன் சகோதரி வாழ்விலும் நிறைவான குணம் பெற வேண்டுமானால் சமுதாய பணியும் இருக்க வேண்டும், சமய பணியும் இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லுவது இதுதான். உங்களுடைய சமய பணியிலே மன்னிப்பு என்ற அந்த பண்பு இருக்கட்டும். அவர்கள் உனக்கு எதிராக இருந்திருந்தாலும் அவர்களை மன்னிக்கக்கூடிய விசாலமான மனதை இறைவா எனக்கு தாய் என்று அந்த திரு இருதயத்தை பார்த்து இன்று மன்றாடுவோம். நம்முடைய குடும்பங்களிலும் மற்றவர்களை மன்னிப்போம். அதே போல சுற்றார், உறவினர், அண்டை வீட்டினர் அவர்களோடு அமைதியும் சமாதானமும் கொண்ட உள்ளமாக இருக்க சமய பணியும் சமுதாய பணியும் இரண்டும் கலந்த சேவையை செய்வதனால் மாதவ சேவையே மனித சேவையே மாதவ சேவையாக மாறும் என்பதை விசுவசித்து நாம் இறைவனை பார்த்து இந்த திருப்பலியிலே இன்று மன்றாடி மற்றவர்களை மன்னிப்போம்.